கோவை மாவட்டம் sulur பகுதியில் உள்ள வீர இந்து சேவா சார்பாக இன்று மாவட்ட ஆட்சியர் அவரிடத்தில் sulur வட்டாட்சியர் குறித்து அவர் மீது புகார் நடவடிக்கைக்காக கொடுத்துள்ளோம். sulur வட்டாட்சியர் அவர்கள் ஆக்கிரமிப்புகள் குறித்து கிட்டத்தட்ட 1.5 வருடமாக நாங்கள் மனு கொடுத்து வருகிறோம். வட்டாட்சியர் அவர்கள் அந்த ஆக்கிரமிப்புகள் குறித்து எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. எப்பொழுது கேட்டாலும் நாங்கள் மீட்டிங்கில் இருக்கிறோம், கலந்தாய்வு கூட்டத்தில் இருக்கிற இப்படியே கூறுகிறார். ஆனால் அலுவலகத்திற்கு எப்போ வருகிறார் என்று கூட தெரிவதில்லை. ஆனால் கேட்கும் பொழுதெல்லாம் நான் வந்து மீண்டும் கூப்பிடுகிறேன் கூப்பிடுகிறேன் என்று 1.5 வருடமாக கூப்பிடுகிறார். இன்னும் கூப்பிடுவதற்கு அவருக்கு மனதில்லை. ஆனால் ஆக்கிரமிப்புகள் அதிகமாக நடந்து வருகிறது. இது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்க மறுக்கிறார். மேலும் ஒரு தீப்பிடித்த வீடுக்கு 2 வருடமாகி கூட அந்த வீட்டுக்கு நிவாரண பணத்தை இன்னும் கொடுக்காமல் ஏமாற்றி வருகிறார்கள். இது போன்று எண்ணற்ற மனுக்கள் கிட்டத்தட்ட இந்த உங்களுடன் ஸ்டாலின் உங்களுடன் முதல்வர் என்று மனுக்கள் கொடுத்ததனுடைய அடிப்படையில் கிட்டத்தட்ட 6000 மனுக்கள் அதாவது கோவை மாவட்டத்தில் sulur வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு மட்டும் அதிகப்படியான மனுக்கள் 6000 மனுக்கள் வந்துள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளார்கள். இந்த 6000 மனுக்கள் வந்துள்ளது என்றால் அந்த வட்டாட்சியர் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதுதானே உண்மை. ஏன் வட்டாட்சியர் எந்த மனு மீதும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறார்? வட்டாட்சியர் தங்கள் பணியை செய்கிறாரா இல்லை பணியில் உறங்குகிறாரா என்று தெரியவில்லை. மாவட்ட ஆட்சியர் உடனடியாக தலையிட்டு இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி கொடுத்து கொடுத்த மனுக்களுக்கு உடனடியாக 30 நாட்களுக்குள் அதற்குரிய பதிலை கொடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆனால் அந்த உயர்நீதிமன்ற உத்தரவுகளை எல்லாம் அவமதிக்கும் செயலில் வட்டாட்சியர் அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள் என்பதை கோவை மாவட்ட ஆட்சியர் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். விரைவில் நடவடிக்கை எடுப்பாரா கோவை மாவட்ட ஆட்சியர்? நன்றி, வணக்கம்.